தண்ணி ஊத்துறோம் கண்டுக்கு.
கண்டுக்கு இந்த
பைத்தங்க கண்டு. வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி? நீங்கள் எல்லோரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தோட்டத்துக்கு தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். தோட்டம் வந்து ஒரு புதிய ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு காட்சியளிக்குது. அதைத்தான் என்னென்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ பார்ப்போம். பாருங்கோ, என்னுடைய தோட்டப்பகுதி புல்லெல்லாம் வெட்டியாச்சு. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பதிஞ்சு கிடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வடிவாக வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இடமெல்லாம் நல்லா வலிச்சிருக்குது பாருங்க.
ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோட்டம் எனக்கு இப்படித்தான் கிடைச்சது. அதை உங்களுக்கு காட்டுறேன். அதிலிருந்து இப்போ இந்த தோட்டப்பகுதியை நான் எப்படி உருவாக்கி இருக்கிறேன்றதை பாருங்கோ. இப்போ காட்சி அளிக்கிற தோட்டம் நல்ல வெளிச்சமாக நல்ல அழகாக பயிர்கள் எல்லாம் நல்லா வளர்ந்து நல்ல வடிவாக வந்து கொண்டு இருக்குது. அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அப்பப்போ இதனுடைய வளர்ச்சியை உங்களுக்கு நான் தந்து கொண்டிருந்தாலும் இப்போ கொஞ்சம் இந்த தோட்டம் நல்ல வடிவாக வளர்ந்து வெளிச்சமாக அழகாக இருக்குது. அதைத்தான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் திரும்பவும் இதை காணொளிப்படுத்துகிறேன். பாருங்க, இது வந்து சுவிஸ் கீரைன்னு சொல்லி சொன்னேன் நான். இங்கே வேண்டின கீரை கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வருகுது. இன்னும் ஒரு 2-3 கிழமையில் அறுவடை செய்யலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மிளகாய் கண்டெல்லாம் வச்சாச்சு பாருங்க. மிளகாய் எல்லாம் வச்சாச்சு, நல்லா வருமென்று தான் நினைக்கிறேன். அதில் ஒரு கண்டு கொஞ்சம் வெள்ளை அடிச்சிருக்குது, இரண்டு தெரியல, வேலைக்கு வச்சிட்டேனோ தெரியல. நூல்கோல் எல்லாம் நல்லா அழகாக வந்து கொண்டிருக்குது. இந்த பகுதிக்குள்ள இடைக்கிட வந்து பீட்ரூட் விதைகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் வளர்ந்தோன்னே எடுத்து கரையோர பகுதிகளில் வைக்கணும். அதை தான் உங்களுக்கு காட்டணும்னு முயற்சி செய்கிறேன்.
புதிய புதிய அவரை வகைகள் எல்லாம் வச்சிருக்குது. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னு சொன்னால் கண்டோரளவு வந்திருக்கு. முதல் தரமாக உருளைக்கிழங்கு வச்சிருக்கிறேன். ஏற்கனவே இந்த தோட்டப்பகுதியில் இருந்த பாட்டி உருளைக்கிழங்கு வச்சிருந்தவா. நான் இந்த மண்ணை வளப்படுத்திக்கல 4-5 உருளைக்கிழங்கு வந்திருந்தது. அதை நான் கொண்டே சமைச்சு பார்த்துட்டேன், நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நான் நினைக்கிறேன் இந்த மண் வந்து நல்ல மண்ணாக இருக்கிறபடியாக உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா தான் வரும்னு சொல்லி பந்தல் போட்டுட்டோம். கூர்க்கன்கள் எல்லாம் வச்சுட்டோம். இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு கூர்க்கன் கண்டு அழுகி போயிட்டது. காரணம் என்னென்னு தெரியல. இதில் சில சில இடங்களில் மேடையும் அமைச்சிருக்கிறேன். இது வந்து கேரட் நாற்று போட்டிருக்கிறேன். அப்படியே வளரட்டுமென்று விட்டுட்டேன். அங்கால இஞ்சி எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ள வத்தாழைக்கிழங்கு 2 நட்டு வச்சிருக்கிறேன்.
இது
வருகுதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து
வந்துட்டுது. இனி காய்ச்சி பழுத்தோன்னு உங்களுக்கு வடிவாக காட்டுவேன்.
பாருங்க, இதுக்கு தக்காளி அங்கங்கேயும் வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் மண்ணுகளுடைய தன்மைகள் மாற்றமாக இருக்கும். புல்லை வெட்டி இதுக்குள்ள கொஞ்சம் போட்டிருக்கணும். இதில் கோவா, இந்த கோவாக்கு பக்கத்தில் கொஞ்சம் வெங்காய விதை போட்டேனான் வர இல்லை. ஏன்னு சொன்னால் காரணம் இதில் ஒரு மரம் நிற்கிறபடியாக அதனுடைய வேர்கள் வளர விடையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து உள்ளி. இது உள்ளின்ற பூவில இருந்து திரும்ப வந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே இங்கே இருந்த பாட்டி தான் இந்த உள்ளியை விதைச்சவா. அண்டபடியாக அந்த உள்ளியினுடைய விதைகள் வந்து விழுந்து அது ஒரு அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. ஏற்பேரியெல்லாம் எடுத்து கரையில் வச்சிருக்கிறேன்னு. என்னென்னு சொன்னால் ஒரு இனங்களும் அழியக்கூடாது, அப்படியே பாதுகாக்கணுன்றதுக்காக அங்கங்கே இருந்த ஏற்பேரி மரங்கள் எல்லாத்தையும் எடுத்து கரையோரமாக வச்சிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 தக்காளி நட்டுருக்கிறேன். அதுக்கு கம்புகள் எல்லாம் நட்டு விட்டுருக்கிறேன். இனி இன்னும் கொஞ்சம் வடிவாக வந்தோடனே கைத்தால் கட்ட வேணும். இங்கால பூக்கள் எல்லாம் இருக்குது, பூ மரங்கள். கொம்போஸ்ட் 2 இருக்குது. ஒன்று நல்ல வளமான மண்ணாக இருக்குது, அதை எடுக்க வேணும். மற்றது இப்போ தான் போட்டிருக்கிறோம். இதுக்குள்ளே பூசணி விதைகள், வத்தாழை விதைகள் எல்லாமே பூசணி வகையில் 2 வகை போட்டிருக்கு. ஆங்காங்கே ஒவ்வொரு ஒவ்வொரு கன்றுகளையும் நாட்டி வைக்கிறேன்னா இது வந்து வாசல் அந்த பக்கத்தால் வந்து தான் போடுறது. அங்கங்கே பூக்கள். இதில் நிறைய ரோசாப்பூ நின்றது, அதை வெட்டி போட்டினோம். வெட்டினது கொஞ்சம் எனக்கு கவலையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் அந்த ரோஸ் எல்லாம் எப்போ பூக்குமான்னு சொல்லி பார்த்து கொண்டிருந்தேன் நான். ஆனால் அந்த வீட்டு உரிமையாளர் சொல்லியிருக்கிறோம், திரும்ப அதில் அடிப்பகத்திலேருந்து புதிய கண்டு வருமென்று சொல்லி நான் கதை கேட்கல அப்படித்தான் சொல்லுவேன்.
பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். வெட்டின ரோஸ் தடிகள் எல்லாம் அப்படியே வெட்டி போட்டிருக்கணும். ரோசா பூவை எதிர்பார்த்தனா அது ஒரு மாற்றமாக போயிட்டுது. இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் முட்டைக்கோது வீட்டை முட்டை பாவிச்சா அதுகளை கொண்டு வந்து நொறுக்கி போட்டு அங்கங்கே போடுவேன். இதுலேயும் வந்து பல விதைகள் இன்னும் வச்சிருக்கிறேன், அங்கங்கே போடுவோம்னு சொல்லி. இந்த பகுதியை நான் துப்புரவு செய்து கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் தேவையில்லாத புல்லுகள் எல்லாம் இதுக்குள்ளே வளருது. நல்லபடியாக இப்போ நல்ல வடிவாக அதுக்குள்ளே தேவையான கன்றுகளை நட்டு போட்டு பிறகு பூக்கன்றுகளை நட்டு விட்டால் விண்டருக்கு அழகாக இருக்கும். இப்போ இந்த கரைப்பகுதிகளில் கொஞ்சம் வெங்காயம் வச்சிருக்கிறேன். வீட்டில் நான் நாற்று போட்டு வச்சதெல்லாம் இந்த சிறிய தோட்டத்துக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ சில கன்றுகள் எல்லாம் சின்னனாவே, செடிகள் எல்லாம் சின்னனாவே இருக்குது. நல்லபடியாக வெளியில் நாட்டு இயலாது. அதுக்காக நான் இதுக்குள்ளே வச்சு இன்னும் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் வளரேக்கில் வெளியில் அடுத்தடுத்து வைப்பேன். இன்றைக்கு வந்து பயத்தம் விதையை வைக்கிறதுன்னு முடிவு செய்திருக்கிறேன். இந்த இதுக்குள்ளே தான் மூடி வச்சிருக்கிறேன் பாருங்க. பயத்தை கொஞ்சம் வளர்ந்துட்டுது. அது அவற்றை தான் நான் வெளியில் வைக்கணும்னு சொல்லி நான் இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நான் அதை வெளியில் வைப்போம். இதில் வந்து நான் இது வச்சேன்னா முள்ளங்கி. ஆனால் இங்கே இதுகளில் கொஞ்சம் எறும்புகள் இருக்குது போல் இருக்குது, அப்பப்போ சாப்பிடுது. ஆனால் இந்த ஃபெங்கலை வந்து ஒரு நாளுமே சாப்பிடாது. நான் நினைக்கிறேன் அதனுடைய மனம் வந்து அந்த எறும்புகளுக்கு வந்து பிடிக்குமோ பிடிக்காதோ தெரியல. என்றபடியாக அந்த ஃபெங்கல் வந்து அழகாக இருக்குது.
பாருங்க, இந்த பூ எவ்வளவு அழகாக எல்லாம் பூத்திருக்குதுன்னு சொல்லி.
இதில் வந்து இப்போ பாருங்க, அழகான பூக்கள் எல்லாம் நிறைய பூத்திருந்தது. அதை உங்களுக்கு நல்ல வடிவாக காட்சிப்படுத்தியிருந்தேன் நான். எல்லாமே இப்போ வாடி உதிர்ந்து போயிட்டுது. ஒரு சில பூக்கள் மட்டும் நிற்கிது அழகாக. இந்த பகுதியில் உள்ள புல்லுகளை தான் இப்போ நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
இந்த பகுதியும் துப்புரவாக்கணும்.
என்னென்னு சொன்னால் கொஞ்சம் எடுத்துட்டோம்னு சொன்னால் பிரியோசனமான கன்றுகளை வைக்கலாம். இப்போ நான் வந்து பயத்தங்காய் நட்டு கொண்டிருக்கிறேன்.
பைத்தங்க
ம்.
கண்டு
இது என்ன விழுகுது?
இங்க
ஆ ஓகே.
பைத்தங்காய் கண்டு.
கொஞ்சம் தான் இந்த வந்து கணக்கு நடை கைக்கிடைக்க புல்லும் வளருது.
பைத்தங்காய் இந்த நெட்டுக்களும் நட்டுருக்கோம்.
இங்கே நட்டுருக்கோம், நந்தா நட்டுருக்கோம், நந்தா நட்டு இதில் ஒரு கொஞ்சம் வந்த விதையில் என்ன செய்கிறது போடுவோம்.
ம்
இது இது போன கத்திரிக்காய் கொஞ்சம் இதாண்டு தானே வாடை பார்க்குது.
ம் சரி, அது வரும், அது வரும்.
ஆ இல்வட்டு நான் இந்த எடுப்போம். இல்வட்டு அதெல்லாம் எடுத்தாச்சு. எப்படி இப்படி இல்லை பிடிச்சிக்கொள்ள தண்ணி ஊத்துறோம் கண்டுக்கு.
கண்டுக்கு இந்த ஊத்துறம் கண்டுக்கு.
இப்போ வடிவா இருக்குது அதில் எடுக்க என்ன?
ம் என்ன பார்த்தா தோட்டம் செய்கிற ஆள் மாதிரியா எனக்கு. தோட்டத்துக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு வாளியை தந்து பேய் காட்டுறாங்க யூடியூப்.